அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, நான் ஜோதிடம் பயிலும் போது படித்தது, நிறைய பேர் பேசவும் நான் கேட்டிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொத்தாம் பொதுவாக அவர்கள் பேசும்போது சில குருமார்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். சில நூல்களிலும் ஒரு சில வரிகள் மட்டும் இருக்கிறது, விரிவாக்கம் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, உபயலக்கணம் என்று சொல்லப்படக்கூடிய உபயலக்கணத்திற்கு உபயலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பிப்பது இல்லை என்று முடித்து விடப்படுகிறது. விரிவாக்கமாக இல்லை, என்னாலையும் அதை தெரிஞ்சுக்க முடியல. காலப்போக்கில் ஜோதிடத்தை நம்ம பயிலும் போது ஆய்வு செய்யும் போது அது ஏன் அப்படிங்கிற விடை கிடைக்குது. அதை மற்ற ஜோதிட உறவுகளோடு பகிர்ந்துக்கிறங்கிற ஒரு பேராவலில் தான் இப்போ இந்த காணொலியை நான் சொல்ல வரேன். உபயலக்கணம் என்று சொல்லப்படக்கூடிய வீடுகள் வந்து எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மற்றவங்க தெரியாதவர்கள் பார்க்கறதுக்காக இதை விளக்க சொல்கிறேன். மீன லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், இது நான்கு வீடுகளும் உபய ராசிகள், உபய லக்கணங்கள். சரி, இந்த உபய லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன் திருமண வாழ்க்கை சிறப்பிப்பதில்லை என்று சொல்லப்பட்டது என்பதைத்தான் இப்போது நான் பார்க்க போகிறோம். எப்பவுமே இந்த உபய லக்கணங்களுக்கு இரண்டாம் இடமாக வரக்கூடிய பாவங்களில் அட்டமாதிபதியோட நட்சத்திர சாரங்கள் உள்ளன. இந்த உபயலக்கணத்திற்கு இரண்டாம் இடமாகிய வரக்கூடிய குடும்ப பாவகத்தில் அட்டமாதிபதி நட்சத்திரங்கள் உள்ளன. இப்ப மீன லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் சுக்கிரனுடைய அட்டமாதிபதி நட்சத்திரங்கள், மூணு எட்டு குடையவர் தான், ஆனால் அட்டமாதிபதி நட்சத்திரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து உபயம் மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் அட்டமாதிபதியாக வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரங்கள் இடம்பெற்றுள்ளன. அடுத்து கன்னி லக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கன்னியிலே இரண்டு பாதங்கள் சித்திரை நட்சத்திரங்கள் அட்டமாதிபதி நட்சத்திரங்கள் உள்ளன. இரண்டாம் பாவத்திலும் இரண்டு பாதங்கள் உள்ளன. அடுத்து தனுசு லக்கணத்தை எடுத்துக்கொண்டீர்களானால் அதில் அட்டமாதிபதி சந்திரனுடைய சாரங்கள் திருவோணம் நான்கு பாதங்கள் உள்ளன. இதை என்ன சோதனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாம் பாவத்தில் அட்டமாதிபதி நட்சத்திரங்கள் நம்முடைய சித்தர்கள் ஞானிகள் உதித்த விதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்த ஒரு பரிசோதனை கூடாரமாக பயன்படுத்துகிறார்கள். இந்த அட்டமாதிபதியை வச்சு எப்படி இந்த மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பரிசோதனை எலிகளை பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி ரெண்டாம் பாவத்தில் அட்டமாதிபதி நட்சத்திரங்களை வைத்து அவருடைய வாழ்க்கையை பரிசோதிக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பரிசோதிக்கிறார்கள். அது நம்ம சித்தர்களுடைய முன்னோர்களுடைய அந்த ஜோதிட ஞானம் இதில் வெளிப்படுகிறது. இப்ப லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில், மீன லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் பூரம் நட்ச அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் நான்கு பாதங்கள் உள்ளன. இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பாதங்களில் ஏதேனும் ஒன்றில் குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இடம்பெற்றால் ஒன்று, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் அந்த பரணி நட்சத்திரத்தில் இடம்பெற்றால், அதாவது குடும்பாதிபதி அல்லது புதன் மட்டும், ஏழாம் அதிபதி மட்டும், ஒன்று குடும்பாதிபதி அல்லது ஏழாம் அதிபதி, இரண்டில் இரண்டு பேருமோ அல்லது இரண்டில் ஒருவரோ அந்த அட்டமாதிபதி சாரம் பெற்றால் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைவதில்லை. சிறப்பாக அமைவதில்லை என்றால் அவர்கள் பிரிந்து விடுகிறார்களா என்றால் பிரிவதற்கு சில விதிமுறைகள் உள்ளன, பிரியாமல் இருப்பதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. அந்த பிரிவதற்கு என்ன விதிவிலக்கு என்று பார்த்தோம்னா, லக்கணாதிபதி தோல்வியுற்று லக்கணாதிபதி பலவீனமாகி லாபாதிபதியும் பலவீனமாகி ஜீவனாதிபதியும் பலவீனமான ஜாதகருக்கு இந்த குடும்ப வாழ்க்கை முற்றிலுமாக தோற்று போகிறது, திருமண வாழ்க்கை சிறப்பிப்பதில்லை. லக்கணாதிபதி பலமாக இருந்து லாபாதிபதி பலமாக இருந்து ஜீவனாதிபதி பலமாக இருந்தால் அவரால் அந்த பொருளாதார மேம்பாடு இருப்பதனால் குடும்பம் நடத்த முடிகிறது. ஆனாலும் அந்த அட்டமாதிபதி என்ற பலன் என்ன தருகிறது என்றால் இருவருக்குள் சண்டை, வழக்கு, வாக்குவாதங்கள் இது போலதான் நடக்கும். ஆனால் லக்கணாதிபதி தோற்று நான் சொன்ன பாவங்கள்லாம் பலகீனமாகிவிட்டால் அந்த வாழ்க்கை முற்றிலுமாக கரை போய் சேர்வதில்லை. அதே மாதிரிதான் இதில் லக்கணத்துக்கு ரெண்டுல இப்போ அந்த முற்றிலுமாக கணவன் மனைவி உறவுகள் அதிகம் பாதிக்கக்கூடிய சாரம் இந்த அட்டமாதிபதி சாரத்திலேயே பரணி இரண்டாம் பாவம். இப்போ இரண்டாம் அதிபதி செவ்வாய் பரணி ரெண்டில் நின்றால், பரணி இரண்டில் நின்றால் கன்னியில் சுக்கிரன் நீசம் பெற்றும் பெரும் வீட்டை அடைவார். அப்ப குடும்ப வாழ்க்கை தோல்வியை தழுவுகிறது. ஏன் குடும்ப வாழ்க்கை தோல்வியை தருகிறது? வருமான ஸ்தானாதிபதி கெட்டு போனால் குடும்பம் கெட்டு போகும், வருமானம் இல்லையே குடும்பம் சிறக்காது. இரண்டாம் பாவம் தான் குடும்பத்தின் மேன்மையை உயர்த்தி தூக்கி பிடிக்க பிடிக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகம் கெட்டு போகும்போது அது வீணாகி விடுகிறது. இங்கே செவ்வாய் இரண்டாம் அதிபதி பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் நின்று விட்டால் அவர் கன்னியில் சுக்கிரன் நீசம் பெறும் வீட்டை அடைவார். எனவே குடும்ப வாழ்க்கை சின்னாபின்னமாகி விடுகிறது. அதே போல ஏழாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற புதன் அந்த பரணில் நின்று நின்றால் அந்த மனைவி, அவருக்கு அமைப்பு மனைவி அவமான கலத்தரமே. அவருக்கு அந்த மனைவியால் அவமானமும் வன் சொற்களும் கடுமையான பாதிப்புகளும் தான் அந்த பாதம் தரும். அதே போலதான் லக்கணத்துக்கு இரண்டில் இந்த சனி சாரம் பெற்று இரண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ நின்றால் திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. அதே போல இங்கு கன்னியில் சித்திரை இரண்டு பாதங்கள் என்றாலும் சரி, இங்கு சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் இரண்டாம் அதிபதி அட்ட ஏழாம் அதிபதி நின்றாலும் அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தனுசு லக்கணத்திற்கு அட்டமாதிபதி சாரம் என்று சொல்லப்படுகின்ற திருவோணம் ஒன்று, திருவோணம் இரண்டு, திருவோணம் மூன்று, திருவோணம் நான்கு பாதங்கள் உள்ளன. இந்த திருவோணம் நான்கு பாதங்களில் குடும்பாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சனி, ஏழாம் அதிபதி என்று சொல்லப்படுகின்ற புதன் இரண்டு பேரும் நான்கு பாதத்தில் எந்த பாதத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவது இல்லை. அவர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வம்பு வழக்குகளும் பொருளாதார மேம்பாடு இன்மையும் குடும்ப விருத்தியின்மையும் ஏற்படுவதை நீங்கள் அனுபவ வாயிலாக அறியலாம். இதே இந்த கன்னி தனுசு லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டாம் இட அதிபதி அல்லது ஏழா இரண்டாம் இட அதிபதி சனி சந்திரனுடைய திருவோணம் ஒன்றில் நின்று விட்டால் அம்சத்தில் நீசம் அடைந்து விடுவார். அவ்வாறு தனுசு லக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு திருவோணம் ஒன்றில்